அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலி ஹிஸ்பில்லாஹ்.
கஅபத்துல்லாவை கட்டிவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களது மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அங்கே என்ன என்ன வணக்க வழிபாடுகளை செய்து காட்டினார்களோ, காண்பித்தார்களோ, அதே வணக்க வழிபாடுகளை அவர்களை பின்தொடர்ந்த மக்களும் செய்து கொண்டே இருந்தார்கள். அந்த நடைமுறைகள் தொடர்ந்து கொண்டிருந்த இருநூறு முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு மக்காவிலிருந்து ஒருவன் சிரியாவிற்கு வருகிறான். அங்குள்ள மக்கள் அழகழகான சிலைகளை செய்து வைத்து அதற்கு முன்னால் வணக்க வழிபாடுகளை செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறார். அங்கே வணங்கப்படுகின்ற சிலைகள் ஏதோ ஒரு வகையில் இவனுக்கு ஈர்ப்பை ஏற்படுத்தி விடுகிறது. சிரியாவிலிருந்து திரும்பி வரும் நேரம் அங்கிருக்கும் சிலைகளில் ஒன்றை வாங்கி வந்து கஅபத்துல்லாவிற்கு முன்னால் வைத்து விடுகிறார். அன்றிலிருந்து ஆரம்பமாகிறது கஅபத்துல்லாவிற்கு உள்ளேயும் சிலை வணக்கம். அதன் பிறகு பல சிலைகள் கஅபத்துல்லாவிற்கு உள்ளேயும் காபாவிற்கு வெளியிலும் வைக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்டு வணங்கப்பட ஆரம்பிக்கப்பட்டு விட்டன. இறைவனை மாத்திரமே வணங்கிக் கொண்டிருந்த அந்த மக்களிடத்தில் இந்த சிலைகளையும் வணங்குவதற்கான காரணங்களை கேட்டால், இந்த சிலைகள் எல்லாம் இறைவனின் உதவியாளர்கள் என்றும் எங்கள் விடயங்களை இறைவனிடத்தில் சிபார்சு செய்ய தகுதியானவர்கள் என்றும் காரணங்களை அடுக்கிச் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். மறுபக்கம் கஅபத்துல்லாவை நோக்கிய பல நாட்டு மக்களின் அணிவகுப்பு அந்த மக்கமா நகரையே அலங்கரித்துக் கொண்டிருந்தது. பல நாட்டு மக்களும் ஒன்று கூடும் இடமாக மக்கமா நகர் மாற்றம் பெற்றுவிட்டதனால் அங்குள்ள வியாபார ஸ்தலங்களும் விஸ்தீரணம் செய்யப்பட்டன. வருடத்தில் பல நாட்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒரே ஊருக்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்தது. அன்றைய காலகட்டத்து மன்னர்களுக்கு மத்தியில் பெரும் வியப்பையும் ஒரு வகையான குரோதத்தையும் உண்டு பண்ணியது. இப்படியான இந்த காலகட்டத்திலே யெமனிலே கொடூரமான ஆட்சி செய்து கொண்டிருந்த கிறிஸ்தவ மன்னன் தான் ஆப்ரஹா. கஅபாவின் எழுச்சி, மக்கமா நகரின் வியாபாரத்தின் வளர்ச்சி அவனுடைய தூக்கத்தை கலைக்க ஆரம்பிக்கிறது. பல நாட்களாக இதே சிந்தனையில் மாத்திரமே மூழ்கி கிடக்கிறார். இறுதியாக ஒரு முடிவிற்கு வருகிறார். மக்காவை நோக்கி இந்த மக்கள் படை திரள காரணம் அந்த கஅபா. அந்த கஅபத்துல்லாவை போன்ற ஒரு வணக்க ஸ்தலம் எனது நாட்டிலும் நிர்மாணிக்கப்பட வேண்டும். அந்த கஅபத்துல்லாவை விடவும் பிரம்மாண்டமானதாக எனது ஆலயம் இந்த உலகிற்கு தெரிய வேண்டும். மக்காவை நோக்கி இருக்கும் இந்த மக்கள் படையை எனது நாட்டின் பக்கம் திருப்ப வேண்டும். உலக பார்வைகள் அனைத்துமே எனது கஅபாவை கண்டு வியக்க வேண்டும். அடுத்த வருடம் எனது ஆலயத்தை நோக்கியே இந்த மக்கள் படை திரளும் என்ற பேராசையில் மூழ்கி கிடக்கிறார்.
ஆனால் அவனுக்கு தெரியாது, மக்கள் மக்காவை நோக்கி திரண்டு கொண்டிருப்பதற்கான காரணம் பிரம்மாண்டத்திற்காகவும் வியாபாரத்திற்காகவும் அல்ல. இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை தனக்குள் பொதிந்து நபிமார்களின் கரங்களை கொண்டு கட்டப்பட்டு எழுந்தும் அந்த இறைவனின் ஒட்டுமொத்த அருள்களையும் ஒரே நேரத்தில் பொழிந்தும் கொண்டிருக்கும் இந்த காபாவிற்கு நிகராக ஒரு ஆப்ரஹா அல்ல, ஓர் ஆயிரம் ஆப்ரஹாக்கள் இணைந்து ஒரு கட்டிடத்தை கட்டினாலும் இந்த காபாவிற்கு நிகரான ஒன்றை இந்த உலகிலே அமைத்து விட முடியாது என்பதனை அன்றைய நாள் அந்த ஆப்ரஹா அறிந்திருக்கவில்லை. காலங்கள் கடக்கிறது, பல வருடங்களும் கடந்து போகிறது. ஆனாலும் ஆப்ரஹாவால் கட்டப்பட்டிருக்கும் அந்த ஆலயத்தை நோக்கி உலக நாடுகளிலிருந்து எந்த ஒரு மக்களும் வருவதாக தெரியவில்லை. பல கோடிகளை கொட்டி உலக நாடுகளையே தன் பக்கம் எட்டி பார்க்க வைக்கலாம் என்ற பேராசையில் இருந்த ஆப்ரஹாவிற்கு இந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆவேசப்படுகிறான், ஆத்திரமடைகிறான். காபாவின் மீதான வெறுப்பு ஆப்ரஹாவிற்கு பன்மடங்காகி போகிறது. அந்த காபா தகர்க்கப்பட்டால் மாத்திரமே எனது காபா மதிக்கப்படும் என்பதனையும் உணர்கிறார். காபாவிற்கு எதிரான ஒரு கட்டிடத்தை ஆப்ரஹா கட்டிவிட்டான் என்ற செய்தி அரபு நாடுகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி விடுகிறது. இதனால் அரேபியர்களுக்கு அந்த ஆலயத்தின் மீதான வெறுப்பும் அதிகரிக்கிறது. இதன் விளைவாக யமன் நாட்டிற்கு வியாபாரத்திற்காக வந்த ஒரு அரபி ஆப்ரஹாவின் ஆலயத்திற்குள் மலம் கழித்து அங்கே அசிங்கப்படுத்திவிட்டு சென்று விடுகிறார். இந்த விடயம் யமன் நாட்டிலே பெரும் பரபரப்பையும் ஆப்ரஹாவின் ஆத்திரத்தை பற்றி எறியவும் செய்து விடுகிறது. இந்த ஒரே அரேபியரை காரணம் காட்டி காபாவின் மீதான தனது வெறுப்பை கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பாக அதனை பயன்படுத்தி பல திட்டங்களை வகுக்க ஆரம்பிக்கிறான் இந்த ஆப்ரஹா. ஆப்ரஹாவின் அந்த திட்டங்களின் முடிவுதான் காபத்துல்லாவை தரை மட்டமாக்கி விடுவதற்கான யானைப்படை தயாராகி விடுகிறது. யமன் நாட்டிலிருந்து காபத்துல்லாவை நோக்கி ஆப்ரஹாவின் பெரும் யானைப்படை வந்து கொண்டிருக்கிறது என்கின்ற செய்தி அரேபியர்களுக்கு மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி விடுகிறது. அந்த நேரத்தில் ஆப்ரஹாவை எதிர்த்து போரிடுவதற்கான மனோவலிமை அரேபியர்களிடத்தில் இருக்கவில்லை. காரணம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மார்க்கத்தை விட்டுவிட்டு சிலை வணக்கங்களிலும் மதுவிலும் மாதுவிலும் மூழ்கி கிடந்தார்கள் அன்றைய அரேபியர்கள். அது மட்டுமல்லாமல் அதுவரை ஆடு, ஒட்டகம், குதிரைகளை மாத்திரமே பார்த்து வளர்ந்திருந்த அந்த அரேபியர்களுக்கு யானை படை என்பது புதிதாகவும் பயங்கரமானதாகவும் தெரிந்து அவர்களின் உள்ளங்களில் ஒரு வகையான நடுக்கத்தை ஏற்படுத்தி விடுகிறது. ஆப்ரஹாவை எதிர்க்க தைரியம் இல்லாமல் மலைகளின் உச்சிகளில் ஏறி நடப்பதை வேடிக்கை பார்க்கலாம் என்ற முடிவிற்கு வந்து விடுகிறார்கள். ஆப்ரஹாவின் யானைப்படை மக்காவை அண்டியுள்ள பிரதேசத்திற்குள் நுழைந்தவுடன் பாலைவனங்களிலே மேய்ந்து கொண்டிருந்த இருநூறு ஒட்டகங்களை கைப்பற்றி அவர்களின் உணவு தேவைக்காக வைத்துக் கொள்கிறார்கள்.
அந்த நேரத்தில் காபத்துல்லாவின் ஒட்டுமொத்த பொறுப்புகளின் தலைவராக இருக்கிறார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாட்டனார் அப்துல் முத்தலிப். காபத்துல்லாவை இடித்து தரைமட்டமாக்கிவிடும் நோக்கில் வந்திருக்கும் ஆப்ரஹாவின் யானைப்படை இன்ன இடத்தில் தங்கியிருக்கிறது என்கின்ற செய்தி அப்துல் முத்தலிபிற்கு சொல்லப்பட்டவுடன் வருகிறார் ஆப்ரஹாவை சந்திப்பதற்காக. அனுமதி கிடைத்தவுடன் ஆப்ரஹாவிற்கு முன்னால் அப்துல் முத்தலிப் வந்து நிற்கிறார். யார் இவர் என்று ஆப்ரஹா கேட்கிறான். நாம் இடிக்க வந்திருக்கும் காபத்துல்லாவின் தலைவர் என்று அவனுக்கு அறிமுகம் செய்யப்படுகிறது. தன்னிடத்தில் சமாதானம் பேசுவதற்காகவோ காபத்துல்லாவை இடிக்க வேண்டாம் என்று அழுது மன்றாடுவதற்காகவோ இந்த அப்துல் முத்தலிப் வந்திருக்கிறார் என்று அன்றைய நாள் அந்த ஆப்ரஹா நினைக்கிறார். கேட்கிறான், எதற்காக நீர் வந்திருக்கிறீர்? அப்துல் முத்தலிப் சொல்கிறார், உங்களுடைய படையினர் கைப்பற்றி வைத்திருக்கும் இருநூறு ஒட்டகங்களும் என்னுடையது, அதனை கைப்பற்றிச் செல்வதற்காக வந்திருக்கிறேன். இந்த பதில் ஆப்ரஹாவை மாத்திரமல்ல, அங்கிருந்த படையினர் அனைவரையுமே ஆச்சரியப்பட வைக்கிறது. ஆப்ரஹா வியப்புடன் அப்துல் முத்தலிபை பார்த்து கேட்கிறார், உங்களுடைய பூர்வீக சொத்தான இந்த காபத்துல்லாவை இடித்து தரைமட்டமாக்கும் நோக்கில் படையுடன் நான் வந்திருக்கிறேன். காபத்துல்லாவின் தலைவர் நீர், காபாவை பற்றி ஒரு வார்த்தையேனும் பேசாமல் உம்முடைய ஒட்டகங்களை பற்றி மாத்திரமே பேசிக் கொண்டிருக்கிறீரே. காரணம் கேட்ட ஆப்ரஹாவை பார்த்து அப்துல் முத்தலிப் சொல்கிறார், இந்த ஒட்டகங்களின் காவலன் நான், இதனை பாதுகாப்பது மாத்திரம்தான் என்னுடைய கடமை. அந்த காபத்துல்லாவின் பாதுகாவலன் அந்த அல்லாஹ், அதனை அவன் பாதுகாப்பான். அவருடைய ஒட்டகங்கள் விடுவிக்கப்படுகிறது. அந்த ஒட்டகங்களை அழைத்து கொண்டு அப்துல் முத்தலிப் சென்று விடுகிறார். இந்த யானை படைகளை பார்த்த பின்னும் தனக்கு முன்னால் அப்துல் முத்தலிப் வந்து நின்று சொன்ன வார்த்தைகள் சாதாரணமானது அல்ல என்பதனை அன்று ஆப்ரஹா அறிந்திருக்கவில்லை. ஆணவத்துடனும் பெரும் ஆறாவாரத்துடனும் ஆப்ரஹாவின் அந்த யானைப்படை மக்கமா நகருக்குள் நுழைந்து விடுகிறது. தடுப்பதற்கு யாரும் இல்லை, எதிர்ப்பதற்கு எவரும் இல்லை, இடிப்பது மாத்திரம்தான் எமது வேலை என்று அன்றைய நாள் காபத்துல்லாவிற்கு முன்னால் அந்த யானைப்படை நின்று கொண்டிருக்கும் நேரம்தான் அப்துல் முத்தலிபுடைய வார்த்தைகளின் யதார்த்தங்கள் ஆரம்பமாகிறது. காபாவின் காவலன் ஆரம்பிக்கிறான் தன்னுடைய ஆட்டத்தை. அச்சுறுத்தி அடியெடுத்து வைத்து வந்து கொண்டிருந்த யானைகள் அசையாமல் அதே இடத்தில் நின்று விடுகின்றன. ஆப்ரஹாவின் படை வீரர்கள் வாட்களால் வெட்டியும் ஈட்டிகளால் குத்தியும் யானைகளை நகர வைக்க முற்படுகிறார்கள். நடக்கவிருக்கும் பயங்கரம் ஆப்ரஹாவிற்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அந்த யானைகளுக்கு தெரிந்துவிட்டது. நடந்து கொண்டிருக்கும் வினோதங்களை மக்காவாசிகள் மலைகளின் உச்சியில் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க, நகர மறுக்கும் யானைகளுடன் ஆப்ரஹாவின் படை வீரர்கள் மல்லு கட்டி கொண்டிருக்க வருகிறது அல்லாஹு தஆலாவின் படை. அபாபீல் என்கின்ற பறவை கூட்டம் சொண்டுகளிலும் தனது இரண்டு கால்களிலும் சுடப்பட்ட மூன்று கற்களை சுமந்தவாறு கஅபத்துல்லாவை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கிறது. யானை படை வீரர்களின் பார்வைகள் அந்த பறவைகளின் பக்கம், மலைகளின் உச்சியில் நின்ற மக்களின் பார்வை அந்த பறவைகளின் பக்கம். பறவைகள் சுமந்து வந்த அந்த சிறிய கற்கள் யானைகளின் தலைகளின் மேல் போடப்படுகின்றன. வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், யானைகளின் தலைகளின் மேல் போடப்பட்ட அந்த கற்கள் யானைகளின் வயிற்றுக்குள் சென்று குடல்களை அலசி பிழிந்துவிட்டு வெளியே வந்து விழுந்தன. சப்பி துப்பப்பட்ட வைக்கல்களைப் போல் அந்த யானைப்படை சரிந்து கிடந்தன.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول.